ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்னம் துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 6ஆம் இடமான மீன ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த மீன ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய ராகு பகவான் அந்த மீன ராசியில் உள்ள நட்சத்திர சாரத்தில் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலனை தர போகிறாங்க தான் அந்த பதிவு. இது பார்த்தீங்கன்னா இது நாங்கள் துலா லக்கணம் துலா ராசிக்காரர் இந்த பதிவு நாங்கள் இந்த பதிவு நான் பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாது. துலா லக்கணமாக இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடந்தால் இந்த பதிவில் அப்படியே 100% ஒத்து வருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை ராகு புத்தியாகும். இந்த ராகு திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 18 ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க இந்த ராகு திசை. ஓகேங்களா? அப்போ ராகு திசை ராகு புத்தி எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குனாக்கா 2 வருடம் 8 மாதம் 12 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி எண்ணி வர 6ஆம் இடமாகிய மீனத்தில் என்ன நட்சத்திரம் இருக்குது பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்குது, உத்திரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரேவதி 1 2 3 4 பாதங்கள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 9 பாதங்கள் செயல்பாட்டில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பூரட்டாதி சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதன் ஆகிய ராகுபாலன் தான் என்ன பலன் கொடுப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த 6ஆம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ 6ஆம் பாவம் சம்மந்தப்படுது, 6ஆம் பாவம் டபுளாக சம்மந்தப்படுதுங்க. ஏன்னா சாரநாதன் அவரே தான், பூரட்டாதி குரு பகவான் தான். அப்போ மீனம் குரு தான். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ ராகு சம்மந்தப்படுறார். இப்போ 6ஆம் இடத்து ராகு நல்லதாக பண்ணுவான்னு ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துல நல்லது பண்ணுவானா வேணா 6, அந்த 6 சம்மந்தப்பட்ட பாவகம் 6 சம்மந்தப்பட்ட சாரத்துலேயும் இப்போ அமர்ந்திருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுப்பாரானா கண்டிப்பாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சட்டத்துக்கு புறமானதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் பண்ண வைக்கும் இந்த மாதிரி அமைப்பில் பண்ண வைப்போம், அதெல்லாம் செஞ்சிகிட்டு இருப்போம். வேணா அதுக்கு உண்டான ஆளுட்டு வருவாங்க. ஆனால் நல்லா பண்ணிகிட்டு இருப்போம். கண்டிப்பாக டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு வலி வேதனையும் பஞ்சாயத்தை உருவாக்கிருங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம உருவாக்கி விட்ருவோம். ஓகேங்களா? அப்போ அந்த 6ஆம் இடம் இப்போ அந்த 6 அப்போ என்ன அர்த்தங்க? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக போனோம்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போலீஸ் வந்து எதிர்ப்பு சம்மந்தப்படுது, பங்களித்து தொந்தரவு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வலி வேதனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்க்குறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ சம்திங் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அப்போ 3 கோடி சம்மந்தப்படுறாரு இல்லைங்களா? அப்போ 3 கோடி சாரமாக இடம் 6 மாதம் அதான் வருது. அப்படின்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயல்பாடும் யோசிக்காமல் செயல்படக்கூடாதுங்க. ஓகேங்களா? 6ஆம் இடத்து ராகு நல்லது பண்ணாலுமே நீங்கள் யோசிக்காமல் செயல்படக்கூடாது. நம்மளை உங்கள் புத்தி கட்டி போடும், ஆசையை பெருக்கும். ஓகேங்களா? பார்த்து சூதானமாக செயல்பட்டால் சிறப்பாக இருக்குங்க. சின்ன எவ்வளோ சொல்லலாம், அடுத்த அடுத்து போகலாம். இதே ராகு பகவான் உங்களுக்கு தசாபதி நாதனாகிய ராகு பகவான் இப்போ உத்திராட சாதத்தில் போனால் என்ன பலன் கொடுப்பாருங்க. அப்போ உத்திராட சாதங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 6 சம்மந்தப்படுது, 4 சம்மந்தம், 5 சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ராகு சம்மந்தப்படுறாரு. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிற காலமாக இப்போ படிக்கிறவங்களாம் இருந்தாங்கன்னா நல்லா படிப்புக்கு உண்டான வழிகாட்டல் இருக்கும். படிப்புக்கு உண்டான வழிகாட்டல் இருந்தாலும் அதுக்கு உண்டான ஒரு தேடல், அதுக்கு உண்டான முயற்சிகள் நம்ம பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு உண்டான படிப்பு, உண்டான கல்வி, இதுக்கு உண்டான உயர்கல்வி, இது எல்லாமே நம்ம வந்து செய்யக்கூடிய அமைப்பு இருக்குமான்னு கேட்டாக்கா அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று நாம் ஏதோ ஒரு சிபாரிசாக தான் நம்ம உள்ளே போதுமா தவிர சிபாரிசுலாம் உள்ளே போத முடியாதுங்க. அப்போ உயர்கல்வியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன உடல்நலக்கம் வரும். ஓகேங்களா? ஒரு படிப்பு சார்ந்த விஷயமா இருந்தால் அது ஒரு ரூட்டில் போகும். ஆகும் போது இல்லை அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குழந்தைங்க வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் இது சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம உணவு விடுவாங்க, அதை நம்ம ஃபேஸ் பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து லாங் ட்ரிப் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன இக்குகள் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி ஒரு டாட்டுகள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போ நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ரோட்டு மேலே வீடு அமைஞ்சதுன்னா ஒரு ஒரு அமைப்பு இருக்குங்க. அது உள்ளே தள்ளி வளவு சூழல் இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட வளர்ப்பு தாய் தாய் மாமனுக்கு உண்டான அந்த சிரங்கு இந்த மாதிரி ஒரு அரிப்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வலி வேதனை இந்த மாதிரி வரக்கூடாதுனாக்கா எல்லாத்துக்கும் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பூர்வீகத்தில் சரி, குழந்தைங்களும் சரி, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம், கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயம், ஓகேங்களா, ஒரு உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களோட உடல் விஷயத்தில் எல்லாத்துக்கும் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பாதிப்பு வராதுங்கன்னு எவ்வளோ சொல்லலாம். அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. அடுத்து ரேவதி சாரத்தில் ஒரு உங்களோட தசாபதிநாதனாகிய ராகு பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அப்போ இங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? 6 சம்மந்தப்படுது, 9 சம்மந்தப்படுது, 12 சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம் கண்டிப்பாக போகக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு கும்பாபிஷேகத்தை கலந்துக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பெரிய முதலீடு போட்ட சாப்பிடுறது நான் போகக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அத்தனையிலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லது பண்ணுமானா ஏதோ நல்லது பண்ணுற மாதிரி இருக்குங்க. இருந்தாலும் பார்த்து ஒரு எச்சரிக்கை செயல்படுறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஆஃபர் கிடைக்கும். அந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து சூதானமாக நிதானமாக அவர் செயல்பட்டாருன்னா ஒரு வெற்றி காணலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விரயம் செலவு இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக விரயம் செலவு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ராகு பார்த்தீங்கன்னா 7ஆம் பருவம் அந்த 12ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த 12ஆம் சாதனை 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ என்ன அர்த்தங்க? நம்மளுக்கு ஏதோ விரயத்தை கொடுப்பார், இல்லை ஒரு தூரத்தை பயணம் கொடுப்பார், இல்லை ரயில் பயணத்தை கொடுப்பார். இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேய் பிசாசு பின்னி சூனி தாண்டு கொண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இந்த ரோட்டு மேலே போகிறது இந்த மாதிரி பார்த்து கவனமாக போகணும். நேர கட்ட நேரத்தில் அதிகம் சுற்றாமல் இருந்தால் நம்மளுக்கு பெரிய ஒரு நல்ல நல்ல ஒரு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி தெரு நாய்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நாம் வந்து தெரு நாய் அடிக்காமல் தெரு நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுறது இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணும்போது பார்த்து சிறப்பாக இருக்குன்னு எவ்வளோ சொல்லலாம். இதை நீங்கள் வந்து அணுகி பாருங்கள், நீங்கள் சிறப்புன்னு
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.